Pudukkottai மாவட்டம் மணல்மேல்குடி பகுதியில் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி பொதுமக்களுக்கு தேவையான பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அறந்தாங்கி தொகுதியில் கடலோர பகுதியில் மணமேல்குடி, அம்மாப்பட்டினம், அரச நகரப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பேருந்து நிழற்குடை, பேவர் பிளாக் சாலை, உயர்மின் கோபுர விளக்கு உள்ளிட்ட பணிகளை பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். நிகழ்ச்சியில் மணமேல்குடி திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் சீனியர் உள்ளிட்ட ஏராளமான கட்சி மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி செய்தியாளர் மாரிமுத்து.